மார்ச் இருபத்து ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சொல்லும் அறை. இன்றைய வேத வாசிப்பு ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை. அவன் சவுலோடே பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோடே ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான். சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பிப் போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள். யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட தாவீதுக்கு கொடுத்தான். குறிப்பு வசனம்: யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள். ஒன்று சாமுவேல் பதினெட்டு மூன்று. ஒற்றுமை மற்றும் நட்பை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான வழியை வடக்கு ஸ்பெயின் உருவாக்கியது. கையால் செய்யப்பட்ட குகைகள் நிறைந்த கிராமப்புறங்களில் ஒவ்வொரு அறுவடைக்குப் பிறகும் சில விவசாயிகள் ஒரு குகைக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு அறையில் அமர்ந்து உணவுகளையும் இருப்பு வைப்பார்கள். காலப்போக்கில் அந்த அறை சொல்லும் அறை என்றானது. அது நண்பர்களும் குடும்பத்தினரும் தங்கள் கதைகள், ரகசியங்கள் மற்றும் கனவுகளை பகிர்ந்து கொள்ள ஒன்று கூடும் இடமானது. நம்பிக்கையான நண்பர்களின் நெருக்கமான உறவாடுதல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லும் அறைக்குச் செல்வீர்கள். யோனத்தானும் தாவீதும் வடக்கு ஸ்பெயினில் வாழ்ந்திருந்தால் அவர்கள் பகிர்ந்து கொண்ட ஆழமான நட்பு அவர்களை ஒரு சொல்லும் அறையை உருவாக்க வழிவகுத்திருக்கலாம். தாவீதை கொல்ல வேண்டும் என்று சவுல் ராஜா மிகவும் பொறாமைப்பட்டபோது சவுலின் மூத்த மகனான யோனத்தான் அவரை பாதுகாத்து நண்பனானார். இருவரின் ஆத்துமாக்களும் ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் தன் ஆத்துமாவைப் போல தாவீதை சிநேகித்தான். மேலும் தானே அரியணைக்கு வாரிசாக இருந்த போதிலும் ராஜாவாக தாவீதின் தெய்வீக தேர்ந்தெடுப்பையும் அங்கீகரித்தார். அவன் தாவீதுக்கு அவனுடைய மேலங்கி, வாள், வில், கச்சை ஆகியவற்றை கொடுத்தான். பின்னர் தாவீது யோனத்தானின் நண்பராக அவர் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த அன்பு ஆச்சரியமாயிருந்தது என்று அறிவித்தார்.
இயேசுவின் விசுவாசிகளாக கிறிஸ்துவை போன்ற அன்பையும் அக்கறையையும் பிரதிபலிக்கும் நட்பை கட்டி எழுப்ப அவர் நமக்கு உதவட்டும். நண்பர்களுடன் நேரம் ஒதுக்கவும், நம் இதயங்களை திறக்கவும், அவரில் ஒருவருக்கொருவர் உண்மையான ஒற்றுமையுடன் வாழவும் செய்வோமாக. உங்கள் நண்பர்களுக்கு எவ்வாறெல்லாம் உங்களை அர்ப்பணித்துள்ளீர்கள்? இந்த வாரம் அவர்களிடம் உங்கள் அன்பை எப்படி வெளிப்படுத்துவீர்கள்? அன்புள்ள தேவனே, மிருதுவான, அன்பான மற்றும் உண்மையான நட்பை தொடர எனக்கு உதவும். ஆமென்.